Welcome to the Sunday service follow-ups. ஞாயிறு ஆராதனைக்கு உங்களை எல்லாம் வரவேற்கிறோம். நாம் பிரசங்க பகுதிக்கு நேராக செல்லலாம். இயேசு நம்ம பார்த்து கொண்டிருக்கிறது இயேசு. எனக்கு ஏன் இயேசு வேண்டும்? ஒவ்வொரு மனிதனுக்கும் இயேசு வேண்டும். ஏனென்றால் வேதத்தில் திட்டம் தெளிவாக போடப்பட்டிருக்குது, இயேசு என்ற நாமத்தை தவிர்த்து வேற எந்த ஒரு நாமமும் வானம், பூமி, பூமிக்கு கீழே கொடுக்கப்படலை. இன்னைக்கு நம்ம பார்க்க வேண்டியது இயேசு என்ற நாமம் ஒன்றுதான். அவர் எதற்காக வந்தார்? அவர் எனக்குள்ள எப்படி வேலை செய்கிறார்? அவர் எப்படி என்னை தேவனோடு இணைத்து என்னை அங்கே கொண்டு போய் சேர்க்கிறார்? வேதர் நம்ம வந்து வாழ்க்கையின் முடிவாக இருக்கலாம், இல்லாட்டி கர்த்தருடைய வருகையாக இருக்கலாம், which is very very close. இப்போ பார்க்கிறபடி உலக உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிற எல்லாமே நடந்து அப்படி இருந்திருக்கு. மா மேத்யூ இரு சாப்டர் டுவெண்ட்டி ஃபோரில் நடந்து சொல்லப்பட்டிருக்க காரியங்கள்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இயேசு சொன்னவைகள் தான் நடந்து கொண்டிருக்கிறது. அவைகள் அதே சமயத்தில் பிரச்சனைகள் எல்லாம் உண்டு. ஆனால் இயேசுவை நம்ம பின்பற்றும் போது அவர் பாதுகாப்பார். நம்ம பாட்டு பாடுறோம், பாதுகாத்தாரே அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. முன் சென்றாரே அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. மாதிரி பாடத்தெல்லாம் பார்க்குறோம். இங்கே வந்து பார்க்குறோம் ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில், கிறிஸ்துக்குள்ளாக எல்லா உபதேசத்திலும், அவர் நிறைய உபதேசங்கள் இருக்கு கிறிஸ்துக்குள்ளாக எப்படி நடக்கணும். ரெண்டாவது எப்படி அவரை அவரோட செயலிக்கணும். இப்போ வந்து ஒரு ஒரு ஆளோட யுனைட் ஆகும், ஒரு அது கணவன் மனைவியாக இருக்கலாம், இல்லாட்டி ஏதாவது ஒரு இதோட யுனைட் ஆகும் பார்ட்னர்ஷிப்பாக இருக்கலாம். ரெண்டு பார்ட்னர்ஸ் ஒன்றா ஒரே திங்கிங்கில் போகாமல் அது வெற்றிகரமாக முடியாது, அது தோல்விகரமாக தான் முடியும் வாழ்க்கையில். அண்ணதான் சொல்லுவாங்க, choose your partner. Talking about life partner as well as business partners, everybody, எல்லா இதுலேயும் சொல்லுவாங்க. ரெண்டாவது மற்ற எந்தெந்த விதத்தில் பார்ட்னர்ஸ் இருக்காங்களோ அங்கெல்லாம் ஒரே ஏக சிந்தை உள்ளவர்களாய், ஒரே சிந்தை உள்ளவர்களாய் அப்படி இருக்கும்போது தான் நம்ம ஒன்றா செயல் பண்ண முடியும். ஒருத்தன் நார்த்தில் இருக்கிறான், ஒருத்தன் சவுத்தில் இருக்கிறான்னு ரெண்டு பேரும் ஒன்றா ட்ராவல் பண்ணவே முடியாது.
பவுலும் பர்னபாவுமே அவங்க ரெண்டு பேரும் ஒன்னால ஒன்னாவே டிராவல் பண்ண முடியல. கொஞ்ச நாளைக்கு கொஞ்ச நாளைக்கு தான் இருந்தாங்க, அதுக்கப்புறம் பிரிச்சுட்டாங்க. ஏனென்றால் அது கர்த்தரால் வந்த காரியம். அவர் பிரிக்கிறார், ஒவ்வொருத்தரை ஒவ்வொரு விதமான ஊழியங்களில் கர்த்தர் வைக்கிறார். இப்போ இங்கே போட்டிருக்காருல எல்லா உபதேசத்திலும் ஒவ்வொரு உபதேசத்துக்கும் ஒவ்வொரு இதை வைத்திருப்பாங்க. உபதேசத்துக்கு வைப்பார் ஆண்டவர். உபதேசங்களும் எல்லா அறிவிலும் நாலேஜ். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு மனுஷன் எங்க அடிப்படுறான்னு சொன்னால் நாலேஜ் இல்லாமல். ஓசியா புஸ்தகத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல போட்டிருக்கோம், நீ நான் அறிவை வெறுத்தாய், ஆனால் கர்த்தர் உன்னை தள்ளிவிட்டார்னு போட்டிருக்கோம். எல்லாம் அறிவு, கர்த்தரை பற்றி அறிகிற அறிவு, இதுதான் விரும்புகிறார் தேவன். ஒரு மனுஷன் எப்படி தேவனாய கர்த்தரத்துல வந்து அவரை பற்றி அறிய வேண்டும். ஃபர்ஸ்ட் நம்ம கிரியேட்டரை பற்றி நம்ம அறியணும். உருவாக்கினவர் எப்படிப்பட்டவர் இதை அறியணும். நம்ம பின்னால காலங்களில் பார்ப்போம், ஆதியாகமத்திலேருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் இயேசுவை பற்றி என்னென்ன எழுதிருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ ரோமர்ல பார்ப்போம். இன்றைக்கு பார்க்க வேண்டியது நம்ம ரோமர்ல ஒன்றாம் அதிகாரத்துல பார்ப்போம். எங்க ட்ரபிள் ஸ்டார்ட் ஆகுது ஒரு மனுஷனுக்கு அப்படின்றத பார்ப்போம். ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். தேவனை குறித்து அறியப்படுகிறது அவர்களுக்குள்ளே வெளிப்பட்டிருக்கிறது. தேவனே அவர்களுக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். எப்படி வெளிப்படுத்தியிருக்கிறார்? நம்மளே கொஞ்ச நேரம் கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கலாம். இந்த வானங்கள் எப்படி இயங்குகிறது? லாஸ்ட் வீக்கில் கூட சொன்னேன், ஒரு பிளாக் ஹோல் கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லிட்டு. அகெயின் நம்மளுக்கு தெரியாத காரியங்கள் நிறைய இருக்குது. அது ஒன்றுன்னா கண்டுபிடிப்பாங்க. அது கண்டுபிடிச்சி எவ்வளோ நாளாகும் அவங்க சொல்றதுக்குள்ள, அதுக்குள்ள கர்த்தருடைய வருகையே வந்துடும். அப்போ நம்ம யோசனை பண்ண வேண்டியது, நாம் கர்த்தரை எப்படியெல்லாம் கண்டுபிடிக்கலாம்? அலைகளை பார்க்கும்போது அவைகளை யார் உண்டாக்குறது? அவ்வளோ பெரிய கடல்ல போய் அந்த தண்ணியை கலக்கி விட்டுட்டு இருக்க முடியுமா? அது கா காற்றோட செய்கிறாரு. யோபு புஸ்தகத்தில் படுத்து எடுத்து பார்த்தீங்கன்னா கர்த்தர் என்னென்ன காரியங்களை செய்கிறாருன்னு போட்டிருக்கு. அது வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு மனுஷனுக்கு க தன் ஃபர்ஸ்ட் கடமை என்ன தெரியுமா? வாழ்க்கையில தன்னை உருவாக்கினவர் யார்?
ரெண்டாவது, அவர் எதற்காக என்னை உருவாக்கினார், அவர் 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 என்னை குறித்ததான வைத்திருக்கிற நோக்கம் என்ன, என்ன பிளான் பண்ணி வச்சிருக்காரு, அந்த பிளான்ல நான் ஃபிட் ஆகிறேனா, உள்ள போகிறேனா, அதுபடி நடக்கிறேனா, இதெல்லாம் சிறிது ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். நம்ம இப்போ எப்படி வந்துட்டு இருக்கோம்னா, உலகத்தில் இருபது நிமிஷத்துல மேலே பிரசங்கம் பண்ணால் நமக்கு ஏற மாட்டேங்குது. That means the real sense. அந்த அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டால், கர்த்தருக்கும் நம்மளுக்கும் தூரம் அதிகமாகி கொண்டே இருக்கிறதுன்னு அர்த்தம். இருபது நிமிஷம் அவர் பாதத்துல உட்கார முடியாதவங்க மோட்சத்துல போனா, தேவனுடைய ராஜ்யத்துல போனா, மோட்ச போறோம், அங்க எப்படி யுக யுகமா உட்காந்து அவரை துதித்து கொண்டு இருப்போம். மோட்சத்துல பார்த்தீங்கன்னா அவரை துதித்து கொண்டு பாடிக்கொண்டு எப்பவுமே இருப்பாங்க, சதா காலங்களிலும் எப்பொழுதுமே துதித்து கொண்டு இருப்பார்கள். நம்மளால அதை செய்ய முடியல. இருபது நிமிஷம் நமக்கு டாலரேட் பண்ண முடியலன்னா, how can we expect something from God, anything from God? நம்மளுக்கு போர் அடிக்குது, கேட்டால் போர் அடிக்குதுன்றோம். அங்கதான் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகுது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்னைக்கு அதை சொல்றோமோ அந்த அந்த ஊழியமும் சரி, அந்த ஊழியக்காரனும் சரி, அவனுக்கு பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். நாம இருக்க வேண்டியது லைஃப் லாங்கா டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் தேவனோடது இருக்க வேண்டியது. அப்படின்னா ஒரு இடத்துல உட்கார வேண்டியது. வாழ்க்கை நடைமுறைக்கும் அவர் என்ன சொல்கிறார், அவர் படி சொ சொல்றபடி நடக்கலைன்னு சொன்னா நம்ம சுய ஞானத்துல போறோம். சுய ஞானத்துல போகும்போது we face failures. அப்புறம் கர்த்தர்ட்ட போய் ஜெபம் பண்றோம். என்ன ஜெபம் பண்றோம்? கர்த்தாவே எனக்கு இது இதாயிடுச்சு, பிரச்சனை ஆயிடுச்சு, இங்க பிரச்சனை அங்க பிரச்சனை, இதுல எனக்காக ஜெபம் பண்ணுங்க. யாராவது ஒழுங்கா நான் இயேசுவை போல ஆகணும்னு சொல்லி ஜெபம் பண்றோமா? இல்ல, அப்படி ஜெபம் பண்ண மாட்டேன்றோம். ஏன்? ஆல்ரெடி டிஸ்கனெக்ட் ஆயிடுச்சு. இதுதான் பிரச்சனை. இந்த டிஸ்கனெக்டை திருப்பி ரீகனெக்ட் பண்ணுங்க. அப்ப ஆண்டவரே, நான் உம்மோடு இணைந்து ஜீவிக்கிறது எப்படின்னு நான் கத்துக்கணும். இங்கதான் பிரச்சனைகள் பெருகு பெருகுது. ஸோ கர்த்தரை இங்க என்ன போட்டிருக்குது? அறியப்படுவது அவர்களுக்குள்ளே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. Know about me, book of ஹோசியால எடுத்து பாருங்க. இன்னும் எல்லா இடத்துலையும் எல்லாத்துலையும் பாருங்க.
முதல்ல தெரியாத போது ஆபிரகாமை வந்து கர்த்தர் வந்து சந்திச்சாரு, பேசினாரு, அவருக்கு வெளிப்படுத்தி கொண்டே இருந்தார். ஒரு கார் டைமுக்கு பிறகு ஆபிரகாமுக்கு ஆபிரகாம் ஏ ஆண்டவரை பற்றி அதிகமாக அறி அறிந்து கொள்ள தொடங்கிட்டான், எப்படி வெற்றிகரமாக ஜீவிக்கிறதுன்னு சொல்லிட்டு. இங்க நீங்க பிரசங்கம் பண்றதெல்லாம் உல்டாவா பிரசங்கம் பண்றாங்க. கர்த்தர் ஆபிரகாமை போல எஸ் ஆசீர்வதிப்பார், உண்மைதான். நம்ம நடந்தா கர்த்தரை பத்தி நடக்கணும்னா ஒன்னு ஆக்ஷன் லா பத்தி நான் பேசல, நான் பேசுறது இயேசுவை பத்தி அறிஞ்சிக்கோ. அன்னைக்கு சீஷர்கள் கூட தான் இருந்தாங்க. படகுல புயல் புயல்ல க கடல்ல போகும்போது புயல் வீசுச்சு. புயல் வீசும்போது அவங்களுக்கு என்ன செய்வோம்னு தெரியல. ஆண்டவரை நாங்கள் மடிந்து போகிறோம் அப்படின்னு சொல்றாங்க ஒரு இன்ஸ்டன்ஸ்ல. இன்னொரு இன்ஸ்டன்ஸ்ல பேதுரு கேட்கிறாரு, நீரேயானால் நான் நான் நீரின் மேல் நடந்து வரணும். இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆர்டினரி இதுதான் தெரியுது நம்மளுக்கு. இன்னைக்கு நீர் மேல நடக்கிறதுக்கு யாருக்காவது முடியுமா? ஆனா கர்த்தர் அன்னைக்கு நடக்க வச்சார் அவனையும். பேதுரு கேட்டான், அவனுக்கு அவனுக்கு இருக்கிற விசுவாசம், அவருக்கு இருக்கிற விசுவாசம், சாரி அவன்னு சொல்றேன், அவருக்கு இருக்கிற விசுவாசம், நீரே ஆனால் நான் நீர் மேல் நடக்கணும் அப்படின்னா அப்படின்னா க்ளோஸ்னஸ் எவ்வளவு வருது பாருங்க. அவங்க பார்க்குறாங்க, அந்த அவர் செய்கிற மிரக்கிள்ஸ் எல்லாம் பார்க்குறாங்க. அவர் ஒருத்தர் தான் நடக்க முடியும் நீர் மேல. ஆனா அவர் சொல்லியிருக்கிறாரு, என்னை விசுவாசிக்கிறவன் என்னை காட்டிலும் அதிகமான அற்புதங்களை செய்வான். அதனால why not I ask அப்படின்னு கேட்டு அந்த டவுட் வந்திருக்கலாம். அதனால அவர் கேட்டிருக்காரு. கேட்டோன்னா ஆண்டவர் வாண்டார், நடக்கிறார். மேபி இப்போ அந்த புயல் டைம்ல ராத்திரியில் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு முழம் தூரம் இருக்கலாம், அந்த படகு இருக்கலாம், இந்த சைடில் ஏ இயேசு இருக்கலாம். கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு மீட்டர் நடந்திருப்பார் பேதுரு நீர் மேலே. அதான் ஒரு தோராயமாக கணக்கு போடணும். நூற்றி தொண்ணூத்தஞ்சு மீட்டர் நடந்த பேதுருக்கு அஞ்சு மீட்டர்ல சுற்றி சுற்றி பார்த்தார், அலைய பார்த்தாரு, பயந்துட்டார். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில இதான் நடக்குது. நல்லா தான் போயிட்டு இருப்போம், திடீர்னு நம்ம வாழ்க்கையில அலை அடிக்கிறோம், பிரச்சனைகள் சூழ்நிலைகள் மாறும். மாறும் போதும் கர்த்தர் நம்மளோட தான் இருக்கிறார், நம்மளோட கையை பார்த்துட்டு தான் இருக்கிறாரு, நம்மளை பார்த்து கொண்டே இருக்கிறார், நம்ம கைப்பிடித்து தூக்கிடுவார். இந்த நம்பிக்கை நம்மளுக்கு இல்லை. இதனால தோல்விகள். ஏன் அந்த டிஸ்கனெக்ட் ஆல்ரெடி வந்துருச்சு. நம்ம போடுற கணக்கு இருபது நிமிஷம். இந்த இருபது நிமிஷம் கணக்கு போட்டுட்டு நீங்க போங்க, you cannot grow forward. நீங்க என்னதான் செய்யுங்க, உங்களால முடியாது, எந்த ஒரு காரியமும் செய்ய முடியாது. இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் கூட எல்லாமே மேபி இன்னைக்கு இது ப-, பார்த்தீங்கன்னா மேபி உங்கள் காலேஜ் செமினார் இல்லாட்டி ஒரு இதில் அதில் பண்ணலாம், பிஸ்னஸ் லெக்சர்ஸ் அதில் வந்து செய்யலாம். ஆனால் இப்போ வந்து தேவனுடைய காரியங்கள்ல அப்படி செய்யறது செய்ய முடியாது, கணக்கு போட முடியாது. ஏன்னா நம்ம அவர் மாதிரியே உருவாக்கப்பட்டிருக்கபடியால், தேவ சாயலின்படியும் அவர் ரூபத்தின்படி உருவாக்கப்பட்டிருக்கபடியால், he has to hook himself to the Lord God. எப்பவுமே எந்த நிமிஷமே நம்ம பாட்டு பாடுறோம், எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியோடு உம்மை துதிப்பேன், இதெல்லாம் நல்லா பாடுவோம். ஆனா ஆக்சுவல் லைஃப்ல வந்து வரும்போது we don't want to spend time with God. ஆனா நம்ம வாழ்க்கையில தேவையானது என்னது? அவரோடு இணைந்து ஜீவிக்கிறது. சரி, அடுத்தது பார்ப்போம். தேவனே அவர்களுக்கு அதை வெளிப்படுத்தியிருக்கிறார். இருபத்தோராவது வசனத்தை பாருங்க. அவர்கள் தேவனை அறிந்திருந்தும், நீங்க எல்லாருக்கும் தெரியும், இயேசு வந்தார், இயேசுநாதர்னா சிலுவை அப்படின்னு சொல்லிடுவாங்க, சிலுவையில் அறையப்பட்ட ஒரு உருவம்னு சொல்லுவாங்க. எதுக்காக அறையப்பட்டாரு அது தெரியாது. தேவனை அறிந்திருந்தும் அவர்கள் தேவன் என்று மகிமைப்படுத்தாமல், இங்கேதான் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகுது. அனதர் ஸ்டார்ட். முதல்ல அவரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டார். டுவெண்ட்டி மினிட்ஸ் will do. சில சமயத்துல சொல்லுவாங்க, you just speak for twenty minutes, that will be all right for you. Sorry, your end is nearing. If you somebody says like that, that prob- the problem starts for them. நான் இதை சொல்றேன்னா, நான் வந்து அந்த காலத்துல, அஹ், சபைக்கு போனா ஒன்பது மணிக்கு போவோம். ஒன்பது மணிக்கு போனா சாயந்தரம் வரைக்கும், ராத்திரி வரைக்கும் இருந்துட்டு வருவோம். அதனால நான் சொல்லல, நீங்கள் எப்பொழுதுமே தேவனோடு இணைக்கப்பட்டவர்களா இருக்கணும். சபைக்கு போகிறனால மட்டுமல்ல, எந்த நிமிஷமும் when you hit your bed, படுக்கையில விழும் போதும் தூங்கும் போதும் என்ன சொல்லிட்டு தூங்குறீங்க? இது அறிவுரையா சொல்றேன், தே-, உங்களுக்கு ஒரு ஆலோசனையா சொல்றேன். You can't cheat God. பாருங்க, ஒரே ஒரு விஷயம் சொல்லி கொடுக்குறேன். நம்ம யாரெல்லாம் ஏமாத்திடலாம், நம்ம பிளானிங், நம்ம மேனிப்புலேஷன்ஸ் எல்லாம் பண்ணிடலாம். We can't manipulate God because God knows everything in and out of us. நம்மளை பத்தி எல்லா காரியங்களும் அவருக்கு தெரியும். அதனால நம்ம ஏ-, நம்ம ஏமாற்ற முடியாது. இதுக்கு இந்த பிரசங்கம் ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும் இன்னைக்கு. நான் என்ன பண்றது? ஆவியானவர் இதை தான் கொடுக்குறாரு.
தேவனை அறிந்திருந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தணும். ரெண்டு ஃபர்ஸ்ட் ரெண்டாவது காரியம் அவரோட டைம் ஸ்பெண்ட் பண்றது. ரெண்டாவது அவரை மகிமைப்படுத்துறது. நம்மளால ஒருத்தனை குணமாக்க முடியுமா? முடியாது. நம்ம மீட்டிங்ல பண்றோம், எத்தனையோ பேர் ஹீல் ஆகுறாங்க, பிசாசுகள் துரத்தப்படுது. அதெல்லாம் எந்த கிரெடிட்டும் எங்களுக்கு வர்றது சேராது. நான் எனக்கு வருதுன்னு சொன்னேன்னா நான் ஒரு ஃப்ராடுன்னு அர்த்தம். என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. செய்யறதெல்லாம் ஆண்டவர் தான், என்னை யூஸ் பண்றாரு, அவ்வளவுதான். ஆனா இன்னைக்கு மக்கள் என்ன பண்றாங்க, வாங்க இப்படி ஆயிடுவோம், அங்க ஆயிடுவோம், ஒன்னும் ஆகாது. இது மாதிரி சொல்றோம் யாருன்னா கேட்டீங்கன்னா, இந்த இந்த ரவுண்டு கட்டி போடுவாங்க தெரியுமா, பிசாசின் சபையில போட்டு ஸ்டார் மாதிரிலாம் போட்டு அதுக்குள்ள ஒன்பது இதை வச்சுக்கிட்டு அதுல பண்ணிட்டு இருக்கானே கேண்டில்ஸ் எழுதி எரிய வச்சுக்கிட்டு, அவன் தான் செய்ய முடியும். அவனு கூட தோத்து போயிடுவான். அந்த நாமத்துக்கு முன்னால, இயேசு என்ற நாமத்துக்கு முன்னால அவனுக்கும் தோல்விதான் வரும். He cannot win anything. அவன் செய்வினை செய்கிறவனா இருக்கலாம், விட்ச்கிராஃப்ட் செய்கிறவனா இருக்கலாம், எவனா இருந்தாலும் யாரும் செய்ய முடியாது. ஆனா இன்னைக்கு பார்க்குறோம், இன்னைக்கு நான் இப்ப இங்க வரத்துக்கு முன்னாடி ஆஸ்திரேலியால பவர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இதெல்லாம் நம்மளுக்கு புரியாது, ஏன் அப்படி வருது, உங்க மக்கள் ஓட்டு போட்டாங்கல்ல, இதுக்கெல்லாம் காரணம் கர்த்தர். கர்த்தர் மாத்துகிறார், தன் காலத்துக்கு ஏற்ற மாதிரி அவருடைய வருகைக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையும் மாத்தி கொண்டு வருகிறார். அவன் அந்த புது பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்றான், நீங்க இஷ்டப்படி வாழ்ந்துக்கலாம். இஷ்டப்படி வாழ்றதுக்கு தேவன் இல்லை, அந்த இடத்துல தேவன் இருக்க வேணாம், நீங்க இஷ்டப்படி வாழ்ந்து வாழ்ந்துக்கலாம், ஆதாம் மாதிரி போயிடலாம். அதாவது அது அவர் சொல்ற காரியம் அப்படிதான். சரி, ஏரியா இந்த இதை இதை பார்ப்போம். தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும். ரெண்டாவது காரியம், we don't give him praise because he created us beautifully. We are wonderfully made. நூத்தி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதத்தில் போட்டிருக்கு, wonderfully made. We've been wonderfully made and manufactured without any defect and nothing, and we have been filled with His power and grace. And we are running through His grace. அவருடைய கிருபையின் மூலமாக இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். இல்லாட்டி நம்மளுக்கு தோல்விதான், எல்லாத்துலேயும் தோல்விதான். ஸோ இந்த இடத்துல பாருங்க, இப்படி இப்போ ஸ்தோத்திரியாமல இருந்து தங்கள் இது மாதிரி பண்ணும்போது என்ன ஆகுது, டைம் ஸ்பெண்ட் பண்றதில்ல. ரெண்டாவது அவரை மகிமைப்படுத்தலை, குளோரிஃபை பண்ணல. ரெண்டாவது பிரைஸ் பண்ணல. இது மாதிரி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய தாட்ஸ் மே கோ அஸ்ட்ரே. இதுதான் நம்மளுக்கு வேற சிம்டம்ஸ்.
உங்கள் எண்ணங்கள் சிதறப்பட்டு இப்படி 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 அலைப்பாயுதே அப்படின்னு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, you are இன் ட்ரபிள்னு அர்த்தம். நீங்க ஆல்ரெடி போயிட்டீங்க, தேவனை விட்டு விலகி போயிட்டீங்க. ஏன்னா நம்ம அவர் தான் டைமாக ஸ்பெண்ட் பண்ண முடியலையே, அவரோட இருக்கவே முடியலையே நமக்கு. Oh, too much time we have spent with God அப்படின்னு சொல்றோம். சரி, அடுத்தது இந்த ஸ்தோத்திரியாமல வந்து தங்கள் சிந்தனைகளாலே வீணனானார்கள். தாட்ஸ் கெட் டிஸ்டர்ப்டு, தாட்ஸ் போயிடுச்சு. தாட்ஸ் வந்து தாங்க இஷ்டப்படி போகுது. அதனால உணர்வில்லாதவர்கள் இருதயம். நெக்ஸ்ட் இந்த தாட்ஸ் இப்படி போன உடனே நெக்ஸ்ட் என்ன பாதிக்கப்படுது? இருதயம் பாதிக்கப்படுது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இருதயம் கெட்டு போயிடும். இருதயம் கெட்டு போன உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, உணர்வில்லாத அவர்கள் இருதயம் இருளடைந்தது, டார்க்கன்ட். இப்படிதான் ஆதாம் மாட்டான். சின்ன ஒரு டிஸ்ஒபீடியன்ஸ், மனைவி பேச்சை கேட்டு அந்த பழத்தை சாப்பிட்டான். ஆனாலும் அவன் தன்னை மகிமையை எட்டு இழந்து போயிட்டான். இப்ப இப்ப பாருங்க, இந்த இடத்துல பாருங்க, அவர்கள் இருதயம் இருளடைந்தது. இன்னைக்கு நாம எப்படி இருக்கிறோம்? நம்முடைய இருதயம் எப்படி இருக்கு? ஃபர்ஸ்ட் அங்கிருந்து செக் பண்ணிக்குவோம். இன்னைக்கு நம்ம இருதயம் எப்படி இருக்கு? What is your heart? What is your heart telling? உன் இருதயம் என்னோட என் இருதயத்தோட செம்மையாய் இருக்கிறதா அப்படின்னு யோபு யோனாதானை பார்த்து கே ஜோனதாப்பை பார்த்து கேட்டான். அது மாதிரி இன்னைக்கு நம்முடைய இருதயம் கர்த்தரோட செம்மையானதா இருக்கிறதா? நம்மளுக்கு இன்னைக்கு எல்லாமே இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் மாதிரி எல்லாம் டூ மினிட்ஸ் குக்கிங் அந்த மாதிரி வரும். அப்படியெல்லாம் வராது. God wants you to spend time with him. இன்னைக்கு we don't spend time because we, we are busy. நம்மளுக்கு என்ன புரிய மாட்டேங்குதுன்னு, நம்ம இந்த இந்த சைடு ஆஃப் பிஸி ஸ்கெடியூல்லையும் நம்மளுக்கு என்ன ப்ராப்ளம்னா, நம்ம செய்யற காரியங்களை வாய்க்கப்படுகிறது கர்த்தர் தான். அது தெரிய மாட்டேங்குது நம்மளுக்கு. We lose sight and finally we croak. இதனால பாவத்தின் மேல் பாவம் கூடிக்கிட்டு, இந்த அதிகாரத்தை படிச்சு பார்த்தீங்கன்னா நிறைய பாவங்கள் புறப்படும். அவருக்கு இஷ்டப்படி நான் வாழணும், ஃப்ரீடம். ஃப்ரீடம்னா என்னது? அங்கே பின்னால போட்டிருப்போம், ஆம்பளை ஆம்பளையும் கல்யாணம் பண்ணிக்கலாம், அது கூட ரைட்டுன்னு. பொம்பளையும் பொம்பளையும் கல்யாணம் பொம்பளையும் பொம்பளையும் கல்யாணம் பண்ணிக்கலாம், இது ரைட்டு தான் போட்டிருக்கோம். God never created like that. God created man for a woman, woman and a man. இப்படிதான் கிரியேட் பண்ணாரு. ஆனா இன்னைக்கு நான் இன்னைக்கு உலகம் எப்படி போயிட்டு இருக்குது இந்த மாதிரி. இதை நான் சொன்னேன்னா என்ன மேல தவறா சொ பேசுவாங்க. ஆனா தேவ வசனத்தை நான் போதித்தாகணும்.
அவர்கள் தங்களை ஞானிகள் என்று எண்ணினார்கள். ஞானிகள் என்று சொல்லி சொல்லி பைத்தியக்காரராகி போட்டு. சரி, இந்த மூணு காரியத்தை நம்ம பண்ணலன்னா, ஒன்று தேவனோட டைம் ஸ்பெண்ட் பண்றது, அடுத்தது தேவன் என்று மகிமைப்படுத்தலை, அவரை ஸ்தோத்தரிக்கல அப்படின்னா வரிசையா ப்ராப்ளம் வரும். We cannot do anything properly. We think கொஞ்ச நாளைக்கு நல்லா ஓடும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். அது கூட அவர் கிரேஸ்ல. அதுக்கப்புறம் தென் கர்த்தர் பார்த்துக்குவார். கர்த்தர் எங்க பார்த்துக்குவாரு? அந்த சீஷர்களுக்கு அந்த கெத்செமனே தோட்டத்தில் இருக்கும்போது கடைசியில் எந்த மாதிரி நிலைமைக்கு போயிட்டாங்க பாருங்க. ஒரு மணி நேரமாவது விழித்திருக்க கூடாதா? இது is the minimum I think God asks. அந்த ஒரு மணி நேரம் நம்ம முடிக்கிறதுக்கு, அவரோட தனியா இருக்கிறதுக்கு நம்மளால முடியல. இன்னைக்கு யாராவது ஒரு மணி நேரம் உட்காந்து அந்நிய பாஷையில் அவரோட பேசுங்க, ஜெபம் பண்ணுங்க, முடியாது. We struggle, we don't know what is it. தேவ ஜனமே, இந்த பார்க்கும்போது நீங்க ஜாக்கிரதையா இருங்க. ஒவ்வொரு காரியத்திலையும் தேவனே அறிய அறிவுல நாம வளரணும். ரெண்டாவது பாருங்க, இந்த ஒன்று கொரிந்தியர் ஒன்னாம் அதிகாரத்தில் எங்க இடத்துல போட்டிருக்கோம், இருபத்தி இருபத்தி மூணாவது வசனம், நாங்களும் சிலுவையில் அறையப்பட்ட கர்த்தராகிய அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம். அவர் யூதருக்கு இடரலாயும், ஏன்னா அவங்க ரிலிஜனை ஃபாலோ பண்றவங்க இடரலாயும், கிரேக்கருக்கு பைத்தியமாகும், இன்டலெக்சுவல்ஸ், ரொம்ப வைஸ். என்கிட்ட நிறைய கேஸுங்க வருது. அந்த என்னன்னா சைக்காலஜி படிச்சவங்க, gold medalist, they can't solve their problems. They come to me. I don't say that I have uh, that much kind of uh, uh, P H D degrees or uh, nothing. I don't have anything. I have only one person along with me, sailing along with me is Jesus Christ. கர்த்தர் உங்ககிட்ட வர வைப்பாரு, யாரா இருந்தாலும். இன்னைக்கு கூட ஒரு ஆள் வந்துட்டு போச்சு. நான் தான் போய் அவங்களுக்கு எல்லாம் செய்து கொடுத்தேன், எல்லாம் அவங்க பிஸ்னஸ் எல்லாம் செழிப்பாயிடுச்சு, எல்லாம் வந்தது. ஓ, இனிமே உங்க உதவியே தேவையில்லை. அவங்க நினைச்சாங்க வேற மாதிரி நாள். நான் நான் யாரையும் மதிக்க மாட்டேன்னு. என் தேவனாகிய கர்த்தர் ஒருத்தர் தான், அவருக்கு ஒன்று தான் பார்த்துட்டு இருப்பேன். இன்னைக்கு வந்து காலையில கேட்டு போனாங்க. நான் சொல்லிட்டேன், come tomorrow if you want, come tomorrow. இப்படிதான் இருப்போம்.
கர்த்தரை உரிய நேரத்தில் தேடுங்க. கர்த்தரை தேடுற சமயத்தில் தேடுங்க. சும்மா கதை பாடிக்கிட்டு ஞாயிற்றுக்கிழமை வந்து இங்கே உட்காந்து ரெண்டு பாட்டு பாடிட்டு அப்புறம் ரெண்டு கை தட்டிட்டு ஒரு பிரசங்கம் பாடி கேட்டுட்டு ஏதோ ஒன்று பேசுகிறோம், இதனால கர்த்தர் பிரியமாகிறார் அப்படி அப்படி நினச்சிட்டு போனீங்கன்னா நீங்கள் உங்களை ஏமாத்திக்கிறீங்க. Sorry, I have to tell the truth. உண்மை வேணுமா பொய் வேணுமா? உங்களுடைய விருப்பம் சபையில நடக்கணும்னு விரும்புறீங்களா? கர்த்தருடைய விருப்பம் சபையில நடக்கணும்னு விரும்புறீங்களா? இது எல்லா சபைக்கும் பொருந்தும், நம்ம சபைக்கு ஒன்றும் இல்லை, எல்லா சபைகளுக்கும் பொருந்தும். ஏன் இந்த இதுன்னா கடைசி காலம் ஆயிடுச்சு. இன்னைக்கு பிசாசு கபடி விளையாடுற டைம் ஆயிடுச்சு, ஏமாத்துற ஏமாத்துற டைம். தேவஜனமே ஜாக்கிரதையா இருங்க. அவரோட கையை பிடிச்சிக்கிட்டு, நீங்க பிடிக்காதீங்க, அவரை பிடிக்க சொல்லுங்க. அவர் உங்களை கைப்பிடித்து வழி நடத்தி உங்களை ஆசீர்வதித்து உங்களை கட்டி அணைத்து வழி நடத்துவார். வாழ்க்கையில நீங்க வெற்றிகரமாக ஜீவிப்பீங்க. இல்லாட்டி சும்மா நாட்டுக்கும் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு நீங்க பாட்டுக்கு ஒரு மெக்கானிக்கலாக ப்ரேயர் பண்ணிட்டு போயிடுவீங்க. இதனால ஒரு வெற்றி வராது. ஆகவே தேவஜனமே, இதை கருத்தில் கொள்ளுங்க. We need Jesus every moment of our life. When we wake up in the morning and when we lay our head to rest, say, I want Jesus. I want Jesus. I need Jesus. I cannot live without him. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.